அன்பான குவைத் வாழ் தமிழர்களே, வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை வாட்ஸ்அப் தளத்திற்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர் அதான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பி பிளஸ் இரத்த வகை தேவை என்று உடனடியாக களத்தில் இறங்கியது வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை குவைத் மண்டலம். அவர் கேட்ட வகை ரத்தம் உடனடியாக யாரிடம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக அவரை நேரில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லியும் அவருக்கு எந்த வகை ரத்தம் தேவையோ உடனடியாக அந்த வகை ரத்தம் கொடுக்கப்பட்டது. புகழனைத்தும் இறைவனுக்கு. என்றும் மக்கள் பணியில் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை. அவசர இரத்த தானமாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் உடனடியாக வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிந்த உதவி இந்திய தூதரக அதிகாரிகளுடன் முழு ஒத்துழைப்புடன், தமிழக அரசு முழு ஒத்துழைப்புடன் உங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்யப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் மக்கள் பணியில் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை. வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும். உங்கள் பூதமங்கலம் நூரப்பா. நன்றி, வணக்கம்.